வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, ஒரு முக்கியமான தகவலை சிந்திப்போம். அண்ணா பல்கலை சம்பவமும் அரசியலும் அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். இப்போ சமீபத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு கொடுமையான சம்பவம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. அந்த மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவிக்கு ஆதரவாக பலரும் குரல் கொடுக்கிறார்கள். எதிர்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அனைவருடைய எண்ணமும் இருக்கிறது. எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் வந்து மாணவிக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க, போராட்டங்கள் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த போராட்டங்கள் பலவிதமாகவும் இருக்கிறது. ஆளுங்கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கைது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த நேரத்தில் என்ன சிந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என் Thiruvalluvar ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறாரு. அது என்னன்னு பார்ப்போம். அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று, தெரிந்து தெளிதல், குறள் எண் வந்து ஐநூற்றி ஏழு. காதன்மை கந்தா அறிவறியா தேறுதல் பேதமை எல்லாம் தரும். ஒருவரை நன்றாக ஆராயாமல் அவர் மீது உள்ள அன்பின் காரணமாக, காதலின் காரணமாக நம்பினால் அது வந்து பல சிக்கல்களை உங்களுக்கு கொண்டு வந்து தரும் அப்படின்னு ஐயன் வந்து ஒரு அருமையான அறிவுரை சொல்கிறார். இரண்டு வரி தான், அதில் வந்து ஏராளமான செய்திகள் இருக்குது. ஒருவரோட நாம் வந்து பழகும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நன்கு ஆராய்ந்து தெளிய வேண்டும். அப்படி இல்லாமல் அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டா அது வாழ்நாள் முழுவதும் அது பல சிக்கல்களில் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இது போன்ற சம்பவங்கள் ஆங்காங்கு அப் அவ்வப்போது நடக்கிறது. கடந்த ஆட்சி காலங்களிலும் இப்படிலாம் வந்து நடந்திருக்கு. இருந்தாலும் வந்து இந்த மக்கள் தொகையை கம்பேர் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான சம்பவங்கள் குறைவு தான். இதுவுமே வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆக மாணவர்களோ மாணவிகளோ வந்து மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்கள் வந்து என்ன நினச்சி அனுப்புகிறாங்க, நம்ம பிள்ளைங்க ஒரு நல்ல இடத்துல நல்ல கல்வி நிறுவனத்தில் படிக்குது, பல்கலைக்கழகத்தில் படித்து நல்ல நிலைக்கு வருவார்கள் அப்படிங்கிற ஒரு கனவு கண்டுக்கிட்டு வீட்டில் இருக்கிறாங்க. பிள்ளைங்களோ பசங்களோ அதை வந்து நல்லபடியாக நிறைவேற்றுவது அவருடைய கடமை. அதை விட்டுட்டு காதல் அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாத நட்புகள் இப்படி போகும் பொழுது எல்லோருடைய கனவுமே சிதைக்கப்பட்டுவிடும். அதைத்தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். காதல் கூடாதுன்னு சொல்ல, அது எப்போ வரணுமோ அப்போ வரணும். படிக்கிற காலத்தில் காதல் வந்தால் அவர்களுடைய எதிர்காலம்தான் பாதிக்கப்படும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இப்போ அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பெண் வந்து தனிமையில், மக்கள் நடமாட்டம் வந்து கொஞ்சம் தள்ளி போய் தன்னுடைய காதலனோட தனிமையில் இருந்ததாகவும், அப்போ வந்து அதை ஒருத்தர் வந்து படம் பிடிச்சு அவங்கள மிரட்டி அந்த பாலியல் குற்றத்தை ஈடுபட்டதாகவும் செய்திகள் சொல்கிறாங்க. அந்த காதலன் வந்து அந்த எதிரியோட போராடி காதலியை காப்பாற்ற வேண்டும், தோழியை காப்பாற்ற வேண்டும் ஒழிய விட்டு விட்டு வந்துவிட்டதாக செய்திகள் சொல்கிறாங்க. அது வந்து தவறு. அது போன்ற நண்பர்களை காதலர்களை நம்பினால் இப்படி தான் வந்து நடுக்காட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க. நட்டாற்றில் விட்ட கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுபோல் யாரை நம்ப வேண்டும் அப்படிங்கிறத நன்றாக ஆராய்ந்து நம்பி தெளிய வேண்டும். அப்படி நம்பி ஆராய்ந்து தெளிந்தால் எந்தவித சிக்கலும் வராது, எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இதில் பார்த்தா ஒவ்வொரு எதிர்கட்சிக்காரங்களும் ஒரு மாதிரியான போராட்டத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அதில் ஒருத்தர் வந்து கொஞ்சம் நூதனமான போராட்டம்லாம் நடத்தினார். அது வந்து கொஞ்சம் சமூக வலைத்தளங்களில் நகைப்புக்குரியதாக இருந்துச்சு. ஒருவர் வந்து பாதிக்கப்பட்டு துன்ப ப நிலையில் இருக்கிறாங்க, அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும், சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற போராட்டம் பண்ணுறதுங்களாம் வந்து சரிதான். அதை விட்டுட்டு அவர் வந்து ஏதோ கேலி கூத்து நடத்துறது அந்த சம்பவத்துக்கு ஆதரவாக இல்லை, இவர் அரசியல் அதை வைத்து பண்ணுகிறார் அப்படிங்கிறது மக்கள் அனைவரும் நன்றாக உணர்ந்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான் எல்லோருமே எண்ணுகிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறது இது போன்ற சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள், இளைஞிகள் ஐயன் திருவள்ளுவருடைய அறிவுரைப்படி நடந்து கொண்டால் அவர்களுடைய வாழ்வு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். இந்த திருக்குறள் விளக்கம் சம்பவம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிந்தனையை தூண்டியிருக்கும், ஒரு நல்ல எண்ணங்களை வளர்த்திருக்கும் அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து ஒரு மன நிம்மதி அடைகிறேன். இது போல் ஏராளமான தகவலுக்கு ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.